அதிமுக பாஜக கூட்டணியை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த அறிவிப்புக்கு பிறகு அதிமுகலையும் சரி பிஜேபிலையும் சரி என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இல்ல தமிழ்நாடு அரசியல் என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கறத ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம சொல்லிட்டோம். ஆனா இந்த அறிவிப்புக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு மைய புள்ளியா இருந்ததுன்னே சொல்லலாம். அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது சொன்ன முக்கியமான காரணம், annamalai வந்து எங்க தலைவர்கள் குறித்து பேசின கருத்துக்கள் வந்து ரொம்ப தவறானது, கூட்டணியில் இருக்கும்போது அப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த கூட்டணி ஏன் மறுபடியும் அமையாம இருக்கு, இல்ல டெல்லிக்கு போய் இவர் என்ன பேசினாரு அப்படின்னா பொதுவெளியில விவாதிக்கப்பட்ட விஷயம். annamalai தலைவரா இருக்க வரைக்கும் இந்த கூட்டணி அமையாதுன்னு பேசியிருக்காங்க. அதனால annamalai நிச்சயமாக இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பாகவே மாற்றப்படுவார்னு பரவலா பேசப்பட்டது. அதெல்லாம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தானே இன்னைக்கு இருந்த இந்த நிகழ்வுகள் எல்லாமே இருந்துச்சு. கரெக்டா பிஜேபி சைட்ல இருந்து நாமினேஷன் கொடுக்குறாங்க, வேற யாரும் போட்டியிடல. அமித்ஷா ஒரு ட்வீட் போடுறாரு. போட்டதுக்கு அப்புறமா தான் எடப்பாடி பழனிசாமி அந்த ஐடிசி ஹாலுக்கே வராரு. அந்த ஹோட்டலுக்கு வந்து இந்த சந்திப்பே நடக்குது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர் நினைச்சதை சாதிச்சுட்டாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
காம்ப்ரமைஸ் இல்லாம ஒரு கூட்டணி அப்படின்றது பொதுவாகவே அமையறது இல்லை. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தை. இன்னைக்கு ஃபார்மலா அவங்க அனௌன்ஸ் பண்ணது எல்லாமே வந்து ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அதிமுகவுக்கு இருந்த ரெண்டு ஆப்ஷன் யாருன்னு கேட்டா, ஒண்ணு வந்து விஜயோட போறது, இல்ல வந்து பாஜகவோட போறது அப்படின்றது தான். இப்ப விஜயோட போனோம் அப்படின்னா விஜயுடைய டிமாண்ட் அப்படின்றது ரொம்ப பெருசா இருக்கு. விஜயை பொறுத்தவரையில ஒரு அன்டெஸ்டட் பிளேயரா இருந்தாலும் கூட அரசியலை பொறுத்தவரையில அவருக்கு வந்து ஒரு பிரபலத்தன்மை இருப்பதனால அதிக அளவுல வாக்குகள் பெறுவார் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு அது இதுன்னு வர்றதுனால அந்த பில்டப் வந்து அவருக்கு அதிகமான பார்கெனிங் பவர் வந்து கொடுக்குது. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து நூத்தி பதினேழு சீட்டு கொடுங்க அப்படின்ற ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த டிமாண்ட் அப்படின்றது ரொம்ப பெருசா இருக்கு. இப்ப அதே மாதிரி வந்து செகண்ட் ஆப்ஷன் பிஜேபி. இப்ப பிஜேபிட்ட என்ன டிமாண்ட் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபிட்ட வந்து நூத்தி பதினேழுன்ற டிமாண்ட் கிடையாது. உங்களுடைய கூட்டணிக்கு உங்களுடைய தலைமையிலான கூட்டணியில நாங்க வந்து செயல்படுறோம் அப்படின்ற கொஞ்சம் இறங்கி வரக்கூடிய தன்மை அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில இந்த ஆப்ஷன் சரியா இருக்கு. இப்ப வந்து நம்ம தான் முதலமைச்சர், விஜயோட போனோம் அப்படின்னா யார் முதலமைச்சர் ஆகிறது அப்படின்றதுல பெரிய டிஸ்கஷன் நடக்கும், அதுல வந்து பெரிய கேள்விகள் இருக்கும், அது வந்து கூட்டணிக்கே வந்து பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்லையும் அவர் யோசிச்சிருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு தொடர் தோல்வியை சந்திச்சு கொண்டு வரக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. உட்கட்சி பிரச்சனை அப்படின்றது நாளுக்கு நாள் கட்சியில அதிகரித்து வருகிறது. இப்ப ஓபிஎஸ் வந்து அவர் ஒரு பக்கம் அரசியல் பண்றாரு, சசிகலா ஒரு பக்கம் அரசியல் பண்றாங்க, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் அரசியல் பண்றாரு, இப்ப பத்தாவதுக்கு செங்கோட்டையன் ஒரு பக்கம் அரசியல் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. அப்படின்றப்ப அவர் வந்து தன்னுடைய பொசிஷனை காப்பாத்திக்கணும் அப்படின்ற ஒரு எல்லைக்கு வரும் பொழுது கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் கேட்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. அப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்றது செகண்ட் ஆப்ஷன் பிஜேபி. அதனாலதான் பிஜேபி அவர் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. கூட்டணி ஏன் இன்னைக்கு அமைஞ்சது அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ்ல. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில நிச்சயமாக செய்தியாளர்களை சந்திப்பா, செய்தியாளர்களை சந்திச்சு ஏன் இந்த கூட்டணியை நாங்க செலக்ட் பண்ணோம், தேர்வு பண்ணோன்ற அந்த விஷயத்த சொல்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறையவே இருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க பிரிந்த பொழுது அவங்ககிட்ட இருந்த ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, annamalai மீதான ஒரு வெறுப்பு, அவர் தொடர்ச்சியாக மறைந்த தலைவர்களை பத்தி பேசுறாரு. ரெண்டாவது இவர்களுடைய வாக்கு வங்கியில வந்து கை வைக்கிற மாதிரி பேசுறது. இன்னைக்கு அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு சீட்டு வின் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அதிமுக மட்டும் காரணம் இல்லை, எங்களுடைய உழைப்பு தான் முதன்மையான காரணம்னு சொல்லி பேசுறது. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்தினது. இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்கிறதுனால அந்த ஒரு போட்டா போட்டி அப்படின்றது வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துச்சு. இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோம்னா இன் ஜென்ரலாவே ஒரு சென்டிமெண்ட் அப்படின்றது ஒரு எலெக்ஷன் முடிஞ்சது பிறகு கிரியேட் ஆகும். அப்ப அந்த சென்டிமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த சென்டிமெண்ட் ஓவராலாவே வந்து இன்னைக்கு சிறுபான்மையினுடைய வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு விழாம போனதுக்கு காரணம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தது தான். பாஜக தவிர்த்து விட்டு அவங்க வந்து எலெக்ஷன்ல நின்றுந்தா இன்னும் கூடுதலா கூட சீட்டு வாங்கியிருப்பாங்க, சிறுபான்மையினர் வந்து திமுகவை ஆதரிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட் வந்து பொதுவா வந்து அப்ப பேசப்பட்டது. நிறைய தோல்வி அடைந்தவர்கள் கூட அதிமுக கட்சியில முக்கியமான பொறுப்புகள்ல இருந்தவங்க தோல்வி அடைந்தவர்கள் கூட அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்தினாங்க. சோ அதனுடைய தொடர்ச்சி அப்படின்றது அவர் வந்து பாஜக கூட்டணி இனிமேல் இருக்காது அப்படின்னு அவர் வெளியே வந்தாரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்சிக்கு ஒரு வாழ்வா சாவா தேர்தல், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கும் ஒரு வாழ்வா சாவா தேர்தல். இந்த ஆப்ஷனை விட்டுட்டாங்க அப்படின்னா அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து ஒரு சூசைடல் அட்டம்ப்டை நோக்கி போகுது அப்படின்ட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது இண்டிபெண்டா யாரோடையும் கூட்டணி வைக்காம எஸ்டிபி மாதிரியான கட்சியோட அவங்க எப்படி லோக்சபா எலெக்ஷன்ல போட்டிட்டாங்களோ அந்த மாதிரியான ஒரு கூட்டணியோட எஸ்டிபிஐ தேமுதிக மாதிரியான கூட்டணியோட அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அப்ரோச் பண்றாங்கன்னா நிச்சயமா வந்து அவங்களுக்கு ஒரு சூசைடல் அட்டம்ப்டா அது இருக்கும். ஏன்னா அது எந்த வகையிலையும் அவங்களுக்கு பயன் தராது அப்படின்ற ஒரு நிலை உருவாயிருக்கும். இன்னைக்கு ரெண்டு ஆப்ஷன்ல ஏதோ ஒரு ஆப்ஷன் வந்து தேர்வு பண்ணாரு. அந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப மோசமான ஆப்ஷன் நம்ம சொல்லிடவே முடியாது. ஏன்னா இப்பயும் வந்து அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் தான் இந்த கூட்டணி தமிழ்நாட்டுல அமையுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்க போறாரு. அந்த இடத்துல வந்து யாரும் வரப்போறது இல்ல அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிச்சு.
annamalai யை மாத்தணுன்ற அந்த விஷயத்துல அவர் உறுதியா இருந்து சாதிச்சிட்டாருன்னு சொல்லலாமா? எடப்பாடியுடைய ஆளுமையை நிறைய பேர் கேள்வி எழுப்புவாங்க.
அவர் எப்படி இருந்தாலும் பிஜேபி கூப்பிட்டா சரண்டர் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் தான் அவர் மேல இருக்கு. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் annamalai எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கட்டும், நான் நினைச்சேன்னா அவரையும் மாத்திட்டு அப்பதான் கூட்டணிக்கு வருவேன்னு சொல்லி அதை சாதிச்சு காமிச்சிட்டாருன்னு எடுத்துக்கலாமா? இந்த
இப்ப அமித்ஷா இன்னைக்கு நடந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல தெளிவா சொல்றாரு, எந்த டிமாண்டும் அதிமுக தலைவர்கள் வைக்கல அப்படின்னு சொல்றாரு. ஆனா வந்து டிமாண்ட் இல்லாம இந்த கூட்டணி, காம்ப்ரமைஸ் இல்லாம இந்த கூட்டணி நடந்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில உறுதியா அவர் வந்து அவருடைய நிலைப்பாட்டுல தெளிவா இருந்திருப்பாரு. நான் வந்து உங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன், நாங்க கொடுக்கக்கூடிய சீட்டை நீங்க வாங்கணும். ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பிஜேபி மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalaiயை மாத்தணும். ஏன்னா annamalaiயோட அந்த அப்ரோச் அப்படின்றது இந்த கூட்டணி சுமூகமா போறதுக்கான ஒரு வாய்ப்பே உருவாக்காது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா annamalaiயை பொறுத்தவரையில ஒரு அக்ரஸிவ் லீடர். அந்த விஷயத்தை அவருடைய பார்ட்டியை ரொம்ப ஓன் பண்ணுவார். அவருடைய பார்ட்டி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கடுத்து தான் நெக்ஸ்ட் அலைன்ஸ் கட்சி எல்லாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கக்கூடியவர். இப்ப அவரோட நீங்க வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து பேசுறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, இதுல எல்லாத்துலயுமே வந்து சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ரெண்டாவது அவர் வந்து வயதுலையும் பார்த்தோம்னா ரொம்ப சின்னவர் அப்படின்றப்ப அவருடைய ஆட்டிடியூடும் இவங்களுடைய ஆட்டிடியூடும் அப்படின்றது ரொம்பவே வந்து வேரி ஆகும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒரு கம்யூனிகேஷன்லேயே அப்படின்றப்ப அது வந்து சரி வராதுன்னு தெளிவா சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடப்பதற்கான வாய்ப்பு ஒரு சூழலை உருவாக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். இது ஒரு வகையில் அட்வான்டேஜ். இப்ப இன்னொரு கொஸ்டின் இருக்கு. பொதுவா வந்து தமிழ்நாட்டுல பிஜேபியை பொறுத்தவரை, தமிழ்நாடு மட்டும் இல்லை எங்கேயுமே பிஜேபி வந்து எப்படி செயல்படுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாநில தலைவருடைய மாற்றம் அங்க நடக்குது அப்படின்னா அவருக்கு ஹேர்டுலா அவருக்கு பிரச்சனை தரக்கூடிய வகையில யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் மாத்திருவாங்க. யாரெல்லாம் வந்து பிரச்சனை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில அரசியல் பண்ணி அவங்களுக்கான ஒரு லைம்லைட்டை எடுத்துக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அவங்க எல்லாத்தையும் மாத்திருவாங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து எல்முருகன் தலைவராகும் போது தமிழிசையை எப்படி மாத்துனாங்க அப்படின்றது நீங்க பார்த்திருப்பீங்க. எல்முருகன் போன பிறகு, அதாவது annamalai தலைவரான பிறகு எப்படி எல்முருகனை மாற்றம் பண்ணாங்க அப்படின்றத பார்த்திருப்போம். அத மாதிரி இன்னைக்கு nainar nagendran தான் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராக போறாரு அப்படின்னா அவருக்கு ஹேர்டலா இருக்கக்கூடிய annamalai நிச்சயமா மாத்துவாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வேற தலைவர்கள் வந்து ஒரு குடைச்சல் கொடுக்கக்கூடிய வகையிலையோ இல்ல அவரை டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய வகையிலோ அவருடைய செயல்பாடுகள்ல வந்து அங்கங்க பிரச்சனை பண்ணக்கூடியவங்களா இருக்காங்களோ எல்லாத்தையுமே வந்து வேற பதவிகளுக்கு மாத்திருவாங்க. அவங்கள வந்து மற்ற கட்சிகள் மாதிரி தள்ளி வைக்கிறது இல்லை. இப்ப காங்கிரஸ்ல எல்லாம் என்ன தவறு பண்ணுவாங்க அப்படின்னா காங்கிரஸ்ல அப்படியே வந்து அவரை லாஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சிருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் உட்கார வைக்க மாட்டாங்க. இவங்க வந்து வேற ஏதாவது நல்ல பதவிகள் கொடுத்து பெட்டரா அவங்களை எப்படி கட்சியுடைய பணிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில பார்த்தோம்னா annamalai யை வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு நேஷனல் லீடரா வந்து அமித்ஷாவும் மோடியும் பாக்குறாங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டுல எப்படி அவர் வந்து அவருடைய பேச்சாற்றல் மூலமாக அடிதடியான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக ஒரு லைம் லைட்டை வந்து அவர் கெயின் பண்ணியிருக்காரோ, அதே மாதிரி நேஷனல் லெவல்லையும் நேஷனல் மீடியால அவர் பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ரொம்ப எளிமைப்படுத்தி ஒரு பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய டிஸ்கஷன்ல கலந்துக்கிறதா இருக்கட்டும், இல்ல பிரச்சனைகளை வந்து எளிமைப்படுத்தி அதை சொல்றதா இருக்கட்டும், இந்த ஆர்ட்டை வந்து annamalai சரியா தெரிஞ்சு வச்சிருக்காரு. இதனுடைய இம்பாக்ட் என்ன அப்படின்னா, ஆஹ் நம்மளுக்கே வந்து இந்த விஷயம் சரியா தெரியாது, இந்த பையன் வந்து யங் பாய், இவன் வந்து நல்ல அதை வந்து சொல்றாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வரத்தானே செய்யும். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லயும் ஆஹ் ஒரு சின்ன தவறை கூட அமித்ஷாவால பொறுத்துக்க முடியல, உடனே அவர் வந்து ரியாக்ட் பண்றாரு. அப்ப அந்த மாதிரியான நபர்களை அட்ராக்ட் பண்றதுக்கு எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்ற அந்த ஆர்ட் வந்து annamalaiக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்ப annamalai வந்து தேசிய தலைவர்கள் மத்தியில ஒரு நல்ல அபிப்பிராயத்தை பெற்றிருக்காரு. அப்ப அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆங்கில புலமையா இருக்கட்டும், இல்ல எளிமைப்படுத்தி பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு அசட்டு தான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் டெல்லியில ஒர்க் பண்ணும்போது பிஜேபி வந்து அப்ப பவர்ல இல்ல, பவர்ல வர்றதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்க வந்து எதிர்கட்சியில தான் இருந்தாங்க. அப்ப வந்து நிர்மலா சீதாராமன் இருக்கட்டும், ஜவடேகரா இருக்கட்டும், ராஜேந்திர பிரசாத்தா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய பிஜேபி லீடர்ஸ் எல்லாருமே வந்து ஓரளவு இங்கிலீஷ் பேசுவாங்க. இவங்களுக்கு தான் இங்கிலீஷ் தெரியும், மற்ற எல்லாருமே ஹிந்தி மட்டும்தான் பேசுவாங்க. அப்ப யார் யாரெல்லாம் அப்ப இங்கிலீஷ்ல வந்து செய்தி தொடர்பாளர்களா இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் செய்தி தொடர்பாளர்கள் கேட்டகரியில இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பிரதமர் வந்து மோடி அவருடைய கேபினெட்ல முக்கியமான பொறுப்பு கொடுத்து அமைச்சராகினாங்க. ஸோ அந்த மாதிரி பிஜேபியை பொறுத்தவரையில யார் யாருக்கெல்லாம் வந்து திறமை இருக்கிறதோ அவங்கள வந்து அந்த பணிகள்ல சரியா அவங்கள வந்து பொசிஷன் பண்றதுக்கு அவங்களுக்கு அவங்க ஒரு முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சியா பார்த்தோம்னா இன்னைக்கு அமித்ஷாவே அது ஒரு தெளிவுபட போட்டாரு, அது மாதிரி தேசிய பணிக்கு நாங்க வந்து annamalaiயை பயன்படுத்திப்போம் அப்படின்னு.
தமிழ்நாடு அரசியல்ல இது ஒரு முக்கியமான முடிவுன்னு சொல்லலாம். திருப்புமுனை முடிவா கூட இருக்கலாம். அது யாருக்கு சாதகமா இருக்க போகுதுன்னு தெரியல. ஆஹ் இது இந்த கூட்டணி உருவானது அப்படின்றது மற்ற கட்சிகளை எப்படி பாதிக்கும்ன்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? மிக முக்கியமா இன்னைக்கு வலுவான கூட்டணினா திமுகவோட கூட்டணி தான். திமுக கூட்டணி கட்சிகள்ல ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்க முன்னாடி வெளிப்படுத்தினாங்க. அதாவது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஏற்கனவே வாங்கின எண்ணிக்கையோட நிற்க போறது இல்ல, கண்டிப்பா கூடுதலான எண்ணிக்கையை கேட்போன்றத விசிகா வெளிப்படுத்தி இருந்தது. மற்ற கட்சிகளும் கூட ஏதோ ஒரு வகையில அதை வெளிப்படுத்தினாங்க. இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருப்பது தமிழ்நாடு அரசியல்ல ஏதோ ஒரு தாக்கத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். ஆஹ் மற்ற கட்சிகள் இருக்காங்க இல்லையா, ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் தவெக, நாம் தமிழர் கட்சியும் இருக்கு. இப்ப இந்த கூட்டணி அமையறதுனால மற்ற கட்சிகளுடைய பிளான் இருக்கும்ல, இதுவரை அவங்க ஒரு பிளான்ல இருந்திருப்பாங்க, இதுக்கப்புறம் அவங்க பிளானை மாத்த வேண்டிய தேவை வரலாம், ஸ்ட்ராட்டஜியை மாத்த வேண்டிய தேவை வரலாம். இது யாருக்கு அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் வருது.
இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பொறுத்தவரையில என்டிஏ அலைன்ஸ்ல அதிமுக உள்ள வந்ததுனால இன்னைக்கு அரசியல் களம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு.
இது வந்து இம்மீடியட்டா பார்த்தோம் அப்படின்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. அவர் ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சியை இன்னும் பலப்படுத்துறதுக்கோ இல்ல வந்து அந்த கட்சியை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கா அவர் வந்து பொசிஷன் பண்ணியிருக்கிறதுக்கோ ஒரு உதவியா இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது விஜய்க்கும் இதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. இப்ப என்ன பார்த்தோம் அப்படின்னா இப்ப வந்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் வந்து அதிமுக பக்கம் போக மாட்டாங்க, போகவே முடியாது. மதவாத சக்திகளுக்கு எதிராகத்தான் அந்த கூட்டணி அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. நீண்ட காலமாக இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியா இருந்துட்டு இருக்கு. அப்படின்றப்ப ஒருவேளை பார்கெயின் பண்ணும்போது அவங்க நினைக்கக்கூடிய சீட்டு வந்து அந்த கட்சி கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து விஜய் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த பக்கம் வருது அப்படின்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது விஜய்க்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இப்ப நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த ஓவரால் பொலிட்டிக்கல் சினாரியோல நான் பாக்குறது என்னன்னா, வரக்கூடிய நாட்கள்ல அந்த லைம் லைட் அப்படின்றது ஈக்குவலா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு மட்டுமே கிடைக்குதுல்ல. இப்போ வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து திமுக சார்பு நிலையை எடுத்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசுறாங்க. திமுக வந்து இங்க வந்து ஊடகங்களை கையில வச்சிருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா பேசுறாங்க. அந்த மாதிரி இருக்கா என்னன்றது நமக்கு தெரியாது. பட் பொதுவா வந்து அந்த மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்றது தொடர்ச்சியா இருக்குல்ல. இப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆஹ் குறிப்பா தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து அதிகமான ஒரு முக்கியத்துவம் வந்து இந்த பாஜக அலைன்ஸ் அதிமுகவுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா ஒரு அட்வான்டேஜ் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த என்டிஏ அலைன்ஸ்க்கு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது விஜய் வந்து மக்கள் சந்திப்பை நடத்தும் போது அவருக்கு ஒரு மொமெண்டம்ன்றது கிரியேட் ஆகும். அந்த மொமெண்டத்தை வந்து அவர் அறுவடை பண்ணுவாரு. அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கடந்த வாரம் வந்து ரொம்ப முக்கியமா ஒரு நியூஸ் ஒன்று இருந்துச்சு. நியூஸ்னு சொல்றதா அதை வந்து இல்ல வதந்தின்னு சொல்றதா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பட் சீமான் வந்து நிர்மலா சீதாராமனை மீட் பண்ணாரு அப்படின்னு நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே ஃபிளாஷ் பண்ணாங்க. அடுத்த நாள் நம்ம பார்த்தோம் annamalai யும் சீமானும் ஸ்டேஜ் ஷேர் பண்ணாங்க. அப்போல இருந்தே ஒரு டாக் வந்து ஒரு பக்கம் இருந்துச்சு, சீமானும் என்டிஏக்குள்ள வந்துருவாரு அப்படின்னு. இப்ப இருக்கிற இந்த என்டிஏவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்துவதற்கு போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இவங்க எல்லாம் வேலை செய்வாங்களா, இல்ல நாம் தமிழரை உள்ள கொண்டு வர்றதும் தேவை அப்படிங்கிற ஒரு பிளானோட இந்த அடுத்தடுத்த நாட்கள் நகருமா?
நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில அவங்களுடைய தனித்துவம் அப்படின்றதே வந்து தனித்து போட்டியிடுவது, இங்க வந்து திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து காங்கிரஸுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்து தொடர்ந்து அரசியல் பண்ணுவது அப்படின்றதான் அவங்களுடைய வாடிக்கையா இருக்கு. ஸோ இது பத்தி நிறைய முறை வந்து சீமான்டே கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் ஒரு முறை கூட வந்து இந்த மாதிரி பாஜக கூட்டணியில நாங்க இடம் பெறுவோம், இல்ல இது மாதிரி ஒரு அலைன்ஸ்ல நாங்க இருப்போம் அப்படின்னு அவர் எந்த இடத்துலயுமே சொன்னதா நான் பார்க்கவே கிடையாது. எந்த இடத்துலயுமே அவர் சொன்னதும் கிடையாது.
இல்ல
இப்ப தலைவர்களை போய் சந்திக்கிறது அப்படின்றது மரியாதை நிமித்தமான சந்திப்பா இருக்கலாம், இல்ல வந்து மேபி நிர்மலா சீதாராமனே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியனோ இல்ல ஏதோ ஒண்ணு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் அழைச்சிருக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சீமான் மாதிரியான தலைவர்களுக்கு வந்து நிச்சயமா வந்து அவர் வந்து ஒரு ஆடியோ லான்ச் கூப்பிட்டா கூட வர்றாரு. எல்லா இடங்கள்லயுமே அவருடைய பிரசன்ஸ் அப்படின்றது இருக்கு. அரசியல் மேடையில தன்னை எப்படி பொசிஷன் பண்ணிக்கணும், ஒரு விழா மேடைகள்ல எப்படி பொசிஷன் பண்ணிக்கணும், ஒரு திருமண விழாக்கள்ல எப்படி பொசிஷன் பண்ணிக்கணும், ஒரு இறப்பு விஷயங்கள்ல வந்து நம்ம கலந்துக்கும் போது எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்துதான் அவர் வந்து செயல்படுறாரு.
இப்ப நீங்க சொல்றது எல்லாமே சீமானோட பாயிண்ட் ஆஃப் வியூல, நாம் தமிழர் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்க. அவருக்கு அப்படி ஒரு இலக்கு இருக்கலாம், அவர் அப்படிதான் பேசியும் வந்திருக்கிறாரு நம்ம பாக்குறோம். ஆனா அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இருக்கிற பிளானுக்கு அவரும் கூட இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வேளை ஐடியா இருந்தா அது சாத்தியமான்னு கேக்குறேன்.
நிச்சயமா முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா அவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள், அவரை வந்து அவங்க எப்படி தாக்குறாங்க, எல்லா விஷயங்களையுமே வந்து அவர் இது தொடர்பா பேசும்போது கூட அதை வெளிப்படுத்துறாரு. இன்னும் ஆறு மாசம் தானே, இன்னும் பத்து மாசம் தானே, நீங்களேவா இருந்துருவீங்க அப்படின்ற மாதிரியான அந்த வெளிப்பாடு எல்லாமே பார்க்கும்போது அவருக்கும் ஒரு நீடு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆனா வந்து அவருடைய நீடுக்காக அவர் வந்து வெளிப்படையா இந்த அலைன்ஸை வந்து ஆதரிப்பாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பலமுறை தான் வந்து தனியா தான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து விஜயோட சேர்ந்து நீங்க பயணிப்பீங்களா, விஜயோட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது கூட அவர் வந்து அதெல்லாம் மறுக்கிறார். அப்படின்றப்ப அவருடைய டிசிஷன் வந்து மாறாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அவரோட ஃபேக்டராகவே தெரிய மாட்டாரு அப்படின்றதான் என்னுடைய பார்வை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில ஆஹ் சீமான்ற ஃபேக்டர் வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாகக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருப்பதற்கு இல்ல இருந்துட்டு போட்டோம்.
எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கே அவருக்கும்.
பட் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு அது அரசியல்ல அவ்வளவு தீவிரமா பேசப்பட மாட்டார். மேபி அவருடைய மேடை பேச்சுகள்ல ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னொரு பெரிய ஸ்டார் வந்து எமர்ஜ் ஆகிறார்ல, ஒரு ஒரு பீப்புள் ஸ்டார் வந்து உள்ள வரும் பொழுது அவருக்கான ஃபோக்கஸ் அப்படின்றது சீமானை விட அதிகமா இருக்கும். அவர் ஒரு பக்கம் அக்குப்பை பண்ணுவாரு, இன்னொரு பக்கம் திமுகன்ற ஒரு பெரிய கட்சி, ஒரு கட்டுமானம் இருக்கக்கூடிய கட்சி, அவங்கள்ட்ட இன்னைக்கு பவர் இருக்கு. அப்ப அவங்க வந்து ரிட்டைன் பண்றதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையிலான கூட்டணி, மத்திய அரசு அவங்க பக்கம் நிக்குது அப்படின்றப்ப அவங்களும் ஒரு பெரிய முயற்சி பண்ணுவாங்க. அப்படின்றப்ப இந்த ஒரு மும்முனை போட்டியில சீமான்றவர் வந்து பெரிய அளவுல ஜொலிப்பதற்கு வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு. அன்லஸ் அண்டில் அவர் வந்து ஏதாவது ஒரு அலைன்ஸ்ல போய் சேர்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜயோட போறாரு, இல்ல வந்து அதிமுக கூட்டணி ஆதரிச்சு அவர் நிக்கிறாரு, அப்படி ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாதான் அவரும் அவருடைய வாக்கு சதவீதத்தை சஸ்டைன் பண்ண முடியும்.
ஆஹ் அதே மாதிரி அந்த கட்சிக்கும் ஒரு அடுத்த கட்ட வாழ்வு அப்படின்றது இருக்கும். இப்ப இன்னைக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் டிசிஷன் எடுத்திருக்காரோ அதே மாதிரி சீமானும் எடுக்க வேண்டிய காலம் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்கா அவர் பாக்குறேன்.
எலெக்ஷன்ல ரொம்ப நரேட்டிவ்ஸ் முக்கியம்னு சொல்லுவாங்க. திமுகவா அதிமுகவான்றதுதான் இங்க அரை நூற்றாண்டு கால அரசியல். விஜய் என்ட்ரி ஆகி மாநாடு நடத்தி அதுக்கு அடுத்தடுத்து நிகழ்வுகள்ல பேசும்போதெல்லாம் ஒரு தோற்றம் இருந்தது, அதிமுக கொஞ்சம் பலவீனமா இருக்கே, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு டாக் எல்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு இல்ல நாங்க தான் ரேஸ்ல இருக்கோம்னு சொல்லி உள்ள வராங்க. திமுகவா அதிமுகவான்னு களம் இயல்பா மாற ஆரம்பிக்குது. இதுல விஜய்க்கான ஸ்பேஸ் கிடைக்குமா?
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு வந்து விஜய்க்கான ஸ்பேஸ் வந்து எப்படி இனிமேல் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, விஜய் திமுகவை அட்டாக் பண்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலா வந்து அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணியை வந்து அட்டாக் பண்றதுக்கான மோடுக்கு அவர் போவாரு அப்படின்னு நான் பாக்குறேன். இதுவரையும் விஜய் வந்து பாஜகவை வந்து பெரிய அளவுல எதிர்த்ததில்லை, அங்க எங்கேயோ சொல்றாரு, பட் ஆனா பெரிய அளவுல திமுகவை எதிர்ப்பது போல் அந்த வேகத்தோட அவர் எதிர்த்ததில்லை. அதிமுக பற்றி அவர் பேசியதே இல்லை. அப்படின்றப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல அதிமுக தலைமையில தான் இங்க கூட்டணின்னு வரும்போது அவர் வந்து பேசாமல் இருக்கவே முடியாது. இங்க களம் வந்து டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே இல்ல என்டிஏ அலைன்ஸ் அப்படின்னு தான் களம் செட் பண்றதுக்கு எதிர்த்தரப்பினர் வந்து முயற்சி பண்ணுவாங்க. இதுக்கிடையில வந்து விஜய் தன்னை ப்ரூவ் பண்ணி காமிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காரு. அவர் சொன்ன மாதிரி டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு தான் வந்து களம் இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னா அவர் வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி தலைமையிலான இந்த என்டிஏ அலைன்ஸ் வந்து கடுமையா எதிர்க்கக்கூடிய நிலைக்கு அவர் போகணும். அதற்கு போவாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. மேபி இனி வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய தாட் ப்ராசஸ் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, இங்க பாஜக எதிர்ப்பு அப்படின்றதான் மிகப்பெரிய அளவுல ஒரு வாக்கு வங்கியா இருக்கு. அப்ப அந்த வாக்கு வங்கியை நம்ம நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னா நம்ம இந்த அலைன்ஸ் வந்து டு the core attack பண்ணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் கூட அவர் வருவாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி வரும்போது என்னவாகும்னா களம் டிஎம்கே வெர்சஸ் டிவிகேயா மாறும். எனிவே வந்து இதுவரையும் அவர் வந்து டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகளை தன் பக்கம் கொண்டு வந்துட்டாரு. சிறுபான்மையினருக்கான ஒரு நபரா அவர் தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கும் ட்ரை பண்றாரு. அப்படின்றப்ப இதை வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் அவர் ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அதர் சைடு அது ஏடிஎம்கே அலைன்ஸ், அவங்கள வந்து அவங்களுடைய வாக்குகளை சிதறடிக்கிறது தான் விஜயுடைய மோட்டிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்கள்ல விஜய் எடப்பாடி பழனிசாமியை பந்தாடுவதற்கும் எடப்பாடி பழனிசாமி விஜயை பந்தாடுவதற்குமான சூழல் வந்து நிச்சயமா உருவாகும் அரசியல் களத்துல.
இப்போ டஃப் டேஸ் இருக்க போது வரப்போற நாட்கள்ல தவெகவுக்கும் விஜய்க்கும் அப்படின்றது புரியுது. ஆஹ் தேனாம்பேட்டையில அரசியல் அதிகமா நடந்துகிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பனையூர்ல இருந்துச்சு, இப்ப ராயப்பேட்டையும் உள்ள வந்திருக்கிறதுனால இது இன்னும் களம் சூடாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அரசியல் ஆர்வலர்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.